அனைவருக்கும் வணக்கம். உதகை மலர் கண்காட்சி 126வது மலர் கண்காட்சி மே மாதம் 10ஆம் தேதியன்று துவங்க உள்ளது. 2024ஆம் வருடம் மே மாதம் 10ஆம் தேதியன்று தொடங்கி தொடர்ந்து 11 நாட்கள் நடைபெறுகிறது. உதகை தாவரவியல் பூங்காவில் 5 லட்சம் மலர் செடிகள் இதற்காக நடவு செய்யப்பட்டுள்ளன. 45,000 தொட்டிகள் மலர்காட்சி மாடத்தில் பார்வையாளர்களை கவரும் வகையிலும் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பல வண்ணங்களை கொண்ட 1 லட்சம் கார்னேசன் மலர்களை கொண்டு பிரம்மாண்டமான டிஸ்னி வேர்ல்டு, காளான், ஆக்டோபஸ் மற்றும் மலர் கோபுரங்கள் உட்பட 10 வகையான மலர் அலங்காரங்கள், பல லட்சம் ரோஜா மலர்கள், கார்னேசன் மற்றும் செவ்வந்தி மலர்களை கொண்டு மலை ரயில் அலங்காரங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. 2024ஆம் வருடம் மே மாதம் 10ஆம் தேதி உதகையின் 126வது மலர் கண்காட்சி தொடங்கி 11 நாட்கள் நடைபெற உள்ளது. இப்பதிவை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.